வாழ்க வையகம். நண்பர்களே, அட்மினிஸ்ட்ரேஷன் அப்படிங்கிற நிர்வாக மேலாண்மை கற்றுக்கணுமா? தேனீ வளர்ப்பு கற்றுக்கங்க. ஒரே ஒரு மருந்து எல்லா நோயும் குணப்படுத்தணுமா? சுத்தமான தேன். அப்போது தேனீ வளர்ப்பு கற்றுக்கங்க. உங்களுக்கு வீட்டிலிருந்தே வருமானம் வேணுமா? தேனீ வளர்ப்பு கற்றுக்கங்க. விவசாயத்தை நீங்கள் பாதுகாக்கணும்னு நினைக்கிறீங்களா? தேனீ வளர்ப்பு கற்றுக்கங்க. ஆமாங்க, தேனீ வளர்ப்பு கற்றுக்கிறது வெறும் வருமானத்துக்கு மட்டும் இல்லைங்க. அட்மினிஸ்ட்ரேஷன் அப்படிங்கிற நிர்வாகம் எப்படி செய்கிறதுங்கிறத நாம் தேனீக்கிட்ட கற்றுக்க வேண்டியதாக இருக்குது. வருமானத்துக்கு வருமானம், மருத்துவம், விவசாய பாதுகாப்பு, ஒரு நிர்வாகத்தை கற்றுக்கிறோம். எனவே தேனீ வளர்ப்பு 5 நாள் விருப்பத்தொகை ஆன்லைன் வகுப்பு ஏற்பாடு செஞ்சுருக்கிறேங்க. அக்டோபர் மாதம் 7ஆம் தேதி முதல் 11ஆம் தேதி வரை, மாலை 7 மணி முதல் 8 மணி வரை, ஒரு 5 நாள் டெய்லி 1 மணி நேரம் ஆன்லைன் வகுப்பு, விருப்பத்தொகை வகுப்புங்க. இந்த வகுப்பை உங்களுக்கு நடத்துபவர் ஜோஸ்பின் அவர்கள். 5 நாள். ஆமாங்க, தேனீ வளர்ப்பு கற்றுக்கலாங்க. இந்த வகுப்பு விருப்பத்தொகை அப்படின்னா என்னென்னா, குறிப்பிட்ட கட்டணம் கிடையாது. நீங்கள் விருப்பப்பட்டு ஒரு நன்கொடை மாதிரி கொடுக்கலாம். இந்த வகுப்புடைய லிங்க் வேணும்னா anatomictherapy.orgங்கிற வெப்சைட்டில் ஈவெண்ட் பேஜில் போய் விருப்பத்தொகை செலுத்தி நீங்கள் பதிவு பண்ணிங்கன்னா லிங்க் வரும். இந்த வகுப்பு ஆன்லைனில் மட்டும்தான் பதிவு செய்ய முடியும். மீண்டும் சொல்கிறேன், தேனீ வளர்ப்பு 5 நாள் ஆன்லைன் வகுப்பு, அக்டோபர் மாதம் 7 முதல் 11 வரை, மாலை 7 மணி முதல் 8 மணி வரை, தினமும் 1 மணி நேரம், மொத்தம் 5 மணி நேரம். தேனீ வளர்ப்பு நீங்களே கற்றுக்கலாம். நடத்துபவர் ஜோஸ்வினா. விருப்பத்தொகை வகுப்பு. வாருங்கள் நண்பர்களே, தேனீ வளர்ப்பு கற்றுக்கொள்ளுங்கள். இது சுயசார்பு வாழ்க்கையில் ஒரு முக்கியமான ஒரு அங்கம். இப்படிக்கு healer baskar.